ரிஷபராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க எல்லாரும் எப்படி இருக்கீங்க ரிஷபம் அப்படின்னா அவங்களுடைய குணம் என்ன தெரியுமா தனித்துவமான சிந்தனைகளுக்கு சொந்தக்காரங்க யாருக்கும் பயப்பட மாட்டாங்க எதையுமே எதிர்த்து நிற்கக்கூடிய துணிச்சல் படைத்தவங்க அதாவது ராசி மண்டலத்தை கால புருஷனுடைய உருவமாக நம்ம எடுத்துக்கிட்டோம்னா ராசி கபாலம் அப்படிங்கிற மாதிரி ரிஷபராசிக்கும் முகம்ங்க சகல கலைகளுக்கும் அழகியலுக்கும் அதிபதியான சுக்கரன் இவங்களுடைய

அப்படிங்கிறவங்க உதாரண புருஷர்களாக திகழக்கூடியவங்க செயல்பாடுகள் வந்து மற்றவங்களுக்கு ஒரு சிறந்த வழிகாட்டுதலா இருக்கும் பொது காரியங்கள்ல இவங்க வந்து ஈடுபாடு அதிகமா வச்சிருப்பாங்க அதே போல எந்த ஒரு பொது விஷயத்திலயுமே நாலு பேர் மாதிரி நானும் வந்தோம் போனோம் அப்படி எல்லாம் இருக்க மாட்டாங்க எல்லா வேலையுமே முன்னின்னு செய்யக்கூடியவங்க இப்படி பொது விஷயங்களுக்கு இவங்களை வந்து முக்கியத்துவம் கொடுக்கறாங்கன்னா வீட்டு விஷயத்துக்கு சொந்த பந்தங்கள் அவங்களுடைய நல்லது கெட்டதுக்கெல்லாம் எப்படி இருப்பாங்க எல்லாருக்கும் ஓடோடி போய் செய்வாங்க எல்லாருடைய அசிங்கத்துக்கும் அவமானத்துக்கும் இவங்க தலை குனிஞ்சு நிற்பாங்க தகுதியே இல்லாதவங்களா அவங்கள போட்டு பேசுவாங்க ஆனா இவங்க அவங்க வயசுக்கும் அவங்களுடைய உறவுக்கும் மரியாதை கொடுத்து மண்ணை பார்த்து தலை குனிந்து நிற்பாங்க இல்லைன்னு மறுக்க முடியுமா எல்லாருக்கும் நல்லது கெட்டதுன்னா ரிஷபராசிக்காரங்களை தான் கூப்பிடுவாங்க ஆனா ரிஷபம் இவ்வளவு வேலையை இழுத்து போட்டு செஞ்சாலும் நல்லதை கெட்டத பார்த்தாலும் கடைசியில பேர் என்ன தெரியுமா அவங்கெல்லாம் ஒரு ஆள் அவனெல்லாம் ஒரு ஆள் இப்படி துச்சமாக தூக்கி எறிஞ்சிருவாங்க ஆனால் அதுல எப்பவுமே பொருட்படுத்தாம கடமையை கண்ணும் கருத்துமா செய்து முடிப்பீங்க சொல்ல போனா தன்னுடைய உணர்வுகளையுமே மறந்து மற்றவனுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்கறதுனாலயே ரிஷபம் இது வரைக்கும் வாழ்க்கையில ஒரு படி கூட முன்னேறல இது இல்லைன்னு ரிஷபராசிக்காரங்க மறுக்க முடியுமா இப்படிப்பட்ட குணாதிசயங்கள் கொண்ட உயரமான சிந்தனைகள் கொண்ட ரிஷபத்திற்கு தலைப்ப பார்த்திருப்பீங்க தனிமரமாக நிற்கும் ரிஷபம் மே முப்பத்தி ஒன்னாம் தேதிக்குள் முடிவுக்கு வரக்கூடிய உங்களுடைய முக்கியமான எட்டு பிரச்சனைகள் ரிஷப ராசிக்காரங்களே எல்லாமே மாறப்போகுது உங்க வாழ்க்கையில நிகழக்கூடிய அதிசயம் என்ன அதிசயமா கேட்கவே வந்து வித்தியாசமா இருக்குமா நல்லா பார்த்து சொல்லு ரிஷபந்தான் நீ பலன் சொல்றியா ஏன்னா எங்க வாழ்க்கையில அதிசயம் நாங்க உயிரோட வாழ்றது மட்டும்தான் இது வரைக்கும் எதுவுமே துளி அளவு கூட நான் சந்தோஷமா இருந்ததில்ல வெளிப்பார்வைக்கு அப்படியே சிரிப்புல அப்படியே மயங்குவீங்க வசீகர தோற்றம் ஆஹா ஓஹோன்னு தான் இருக்கீங்க உள்ளுக்குள்ள ரணரணமா இருக்கு மனசு மறுக்க முடியுமா உங்கள மாதிரி நானும் சிரிச்சிட்டு தான் பலன் சொல்ல முடியும் ஏன்னா ரிஷபம் அப்படிங்கிறவங்க தன்னுடைய வழிகளை மறைத்து புன்னகையால ஒரு மாஸ்க் போட்டு சுத்தக்கூடியவங்க உங்களுக்கு மூன்று கிர கிரகங்களுடைய பலத்தின் காரணமா திரி கிரக யோக பலன் காரணமா நல்லதொரு மாற்றம் காத்துட்டு இருக்கு அது என்ன ஏதுங்கிறத தெளிவா பார்க்கலாமா அதுக்கு முன்னாடி ரிஷபராசி சுக்கர பகவானை ராசி அதிபதியாக கொண்டவங்க உங்களுடைய அதிபதி ஒருத்தருடைய ஜாதகத்துல நல்லா இருந்துட்டா போதும் அவங்க எல்லாம் ஏகபோக வாழ்க்கையை வாழுவாங்க சுகபோக வாழ்க்கையை வாழுவாங்க நினைச்சதெல்லாம் நடக்கும் நல்ல ரிச் அண்ட் ராயலா வாழ்வாங்க என்னடா குரன்னு சொல்ல கூடிய அளவுக்கு ஆனா இவரை அதிபதியா வச்சுட்டு நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கோங்க ரிஷப மட்டும் ரொம்ப இருப்பீங்க நான் மறுக்க மாட்டேன் ஆனா உங்க ஆள் ஒருத்தர் மட்டும் நினைச்சா அது நடக்குமா மற்ற எட்டு கிரகங்கள் இருக்காங்க இல்லையா அவங்க உங்களுக்கு சாதகமா இருக்கணும்ல ஸோ அந்த வகையில் இப்ப மூன்று கிரகங்கள் உங்களுக்கு தலை உங்களுக்கு வந்து ஆதரவா நிக்குது இதன் காரணமா உங்களுடைய பேரும் புகழும் உயரப்போகுதுங்க பெரும் பிரச்சனைகள் எல்லாம் முடிவுக்கு வரப்போகுது சந்தோஷம் அப்படிங்கிறது துளிர்விட போகுது அது மரமாவே மாறப்போகுதுங்க பயம் வேண்டாம் அப்படி என்னமா மூன்று கிரகம் எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பலம் சேர்க்க போகுது அப்படின்னு கேட்டிங்கன்னா கொஞ்சம் தெளிவாக சொல்கிறேங்க கேட்டுக்கோங்க ஆனால் அதுக்கு முன்னாடி ரிஷபராசி அப்படினாவே உங்களுடைய அதிர்ஷ்ட தெய்வம் யாருன்னா மகாலட்சுமி தாயார் அதுக்கு அப்படியே ஈடு இணை இல்லாத ஒரு எல்லா விதங்கள்லையுமே உங்களுக்கு வழிகாட்டக்கூடிய அதிர்ஷ்ட தெய்வம் சிவபெருமான் ஸோ இவரை வழிபாடு செய்யாமல் ரிஷபத்திற்கு பலன்களை சொல்லவும் முடியாது முடிக்கவும் முடியாது அந்த வகையில் ஓம் நம சிவாயா பிறக்க வைப்பதும் அவனே சிறக்க வைப்பதும் வைப்பதும் அவனே துறக்க வைப்பதும் அவனே பிறப்பு அறுப்பதும் அவனே மரத்தல் ஆகாது மனமே மறையோனை நினை மனமே அதாவது இந்த சிவபெருமானை நீங்க அண்ணு தினமும் நினைச்சிட்டீங்கன்னா போதும் மனசுக்கு அமைதி கிடைக்கும் தெளிவான சிந்தனை இருந்துட்டா போதும் செயல்பாடுகள் சிறப்பாக இருக்கும் செயல்பாடுகள் சிறப்பாக இருந்துட்டா போதும் நம்ம நினைச்ச காரியங்கள் கை நம்ம நினைச்ச காரியங்கள் கை போதும் சந்தோஷம் நிலைக்கும் இல்லையா ஸோ எல்லாத்துக்கும் ஆதி முதல் அந்தம் வரைக்கும் ரிஷபராசிக்கு சிவனே துணை ரிஷபம் வந்து ஒவ்வொரு திங்கட்கிழமையும் தவறாமல் சிவபெருமானுடைய ஆலயத்தை போயிட்டு ஒன்பது முறை வலம் வரணும் ஒவ்வொரு திங்கட்கிழமையும் தவறாம இதை பண்ணி பாருங்க புண்ணியம் வேண்டேன் புகழேதும் வேண்டேன் பின்னிடும் மாயப் பெருமையும் வேண்டேன் உன்னிலே ஒடுங்கும் ஒன்றுதான் வேண்டும் எண்ணிலா அடியார் எண்ணலை களைந்தேன் ஸோ சிவனுடைய துணையாள ரிஷபம் என்னைக்குமே மற்றவங்களுக்கு சிம்ம சொப்பனமாக தான் இருப்பீங்க கவலை வேண்டாம் இப்போ உங்கள் வாழ்க்கையில் கவலை இருக்கா கஷ்டம் இருக்கா எதிரிகள் இருக்காங்களா தொல்லைகள் இருக்கா பண கஷ்டம் இருக்கா இல்லையா பொருளாதார நிலையில வீழ்ச்சி இருக்கா எதை தொட்டாலும் நஷ்டமாகுதா டெம்பரவரியான ஒரு கஷ்டங்க நிரந்தரமான நிறைய சந்தோஷங்கள் உங்களை தேடி வரப்போகுது அந்த வகையில் தான் இந்த மூன்று கிரகங்கள் உங்களுக்கு பலன் கொடுக்க வந்திருக்காங்க பலம் சேர்க்க வந்திருக்காங்க அதாவது ஜோதிட சாஸ்திரப்படி நவ ஒவ்வொன்றும் ஒரு குறிப்பிட்ட கால இடைவேளில ராசியை மாத்தும் அது வந்து ஒரு சில நேரங்களில் சக்தி வாய்ந்த யோகங்களை உருவாக்கும் அந்த யோகம் அப்படிங்கிறது எல்லா ராசிகளுடைய வாழ்க்கையிலுமே ஒரு மாற்றத்தை தாக்கத்தை ஏற்படுத்தும் சோ இப்படி ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு ஜூன் மாதத்துல சக்தி வாய்ந்த யோகம் உருவாக போகுது இந்த யோகம் அந்த மூன்று கிரகங்கள் சொன்ன இல்லையா அதுல முதலா இருக்கக்கூடியவர் யார் தெரியுமா நவ கிரகங்களுடைய இளவரசர் சொல்லக்கூடிய புதன் பகவான் இவர் நமக்கு சாதகமாக இருந்தா புத்திசாலித்தனம் பேச்சு படிப்பு வியாபாரம் சகல விதங்களிலுமே உயர்வு ஏற்படும் அதே போல கிரகங்களுக்கு தலைவன்னு சொல்லக்கூடிய ராஜான்னு சொல்லக்கூடிய சூரிய பகவான் அடுத்து தேவர்களின் குருவான குரு பகவான் இவங்க மூன்று பேருடைய சேர்க்கைங்கிறது புதன் பகவானின் இடமான மிதுன ராசியில் நிகழ்வதனால சக்தி வாய்ந்த திரி கிரக யோகம் உருவாகுது இது மிதுன ராசி இந்த மூன்று கிரகங்களுடைய சேர்க்கைங்கிறது ஐம்பது வருடங்களுக்கு முன்னாண்டி நிகழ்ந்ததுங்க ஸோ இப்போ இந்த ஐம்பது வருடம் கழித்து இப்போ நிகழ்ந்திருக்கு ஸோ இதை பழமையான யோகத்துடைய பலன் அப்படிங்கிறது பல விதங்களில் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்க போகுது உங்க வாழ்க்கைய பிரகாசிக்க வைக்க போகுது அப்படி என்னமா எனக்கு நல்லது பண்ணிட போகுது ராசியை பொறுத்த வரைக்கும் இரண்டாவது வீட்டுல இந்த திரு கிரக யோகம் உருவாகி இருக்கு திடீர் நிதி நன்மைகள் கிடைக்கும் தொழில் அதிபரா அப்படின்னாக்க ஆண்களா இருந்தாலும் சரிங்க பெண்களா இருந்தாலும் சரி நல்லா குறிச்சு வச்சுக்கோங்க நல்ல லாபத்தை பெற போறீங்க எப்பேற்பட்ட சவால்களையுமே புத்திசாலித்தனமாக சமாளிக்க கூடிய திறனை கொண்டிருக்க போறீங்க வியாபாரிகளுக்கெல்லாம் நல்ல லாபத்தை பெற போறீங்க புதிய ஒப்பந்தங்களை பெற போறீங்க புதிய வருமான ஆதாரங்கள் உங்களுக்கு திறக்கப்படும் நிதி நிலைமை நல்லா வலுவா இருக்க போகுது குடும்ப வாழ்க்கையில மகிழ்ச்சிக்கும் அமைதிக்கும் குறைவிருக்காது அதே போல உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகள் எல்லாமே நிறைவேற போகுது அதிர்ஷ்டகரமா பிரகாசிக்க போறீங்க சமுதாயத்துல மதிப்பு மரியாதை அதிகமாகுது மிக்க நபர்களுடைய நட்பு கிடைக்குது வெளிநாட்டு தொடர்புடைய பயணங்களை மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்குது அதே போல சுப நிகழ்ச்சிகள் அதிகமா வீட்டுல நடக்கும் அதே போல பல சுப நிகழ்ச்சிகளுக்கு நீங்க தலைமை தாங்குவீங்க புதுசா நீங்க ஏதாவது ஒரு வேலையை தொடங்கினா கூட சரி அந்த எண்ணங்கள் இந்த காலகட்டத்தில் இருந்து புதுசா தொழில் தொடங்கணும் எண்ணங்கள் அதை திட்டமிட்டு செயல்படுத்த சாதகமான நேரம் நல்ல வெற்றி கிடைக்கும் அதே போல நீண்ட காலமாக வேலையில சிக்கியிருந்த பணம் இப்ப உங்க கைக்கு வந்து சேர்வதற்கு வாய்ப்பு இருக்கு இது மட்டுமா வருமானத்தில் உயர்வு ஏற்பட போகுது வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கான புதிய வாய்ப்புகள் கிடைக்கும் வேலை பார்க்குறீங்களா அரசாங்கத்துறையோ தனியார் துறையோ ஆண்களோ பெண்களோ கூலி வேலை செய்தாலும் சரி இந்த உத்தியோக பணிகளில் இருக்கவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும் அதே போல் கூலி வேலை செய்கிறீங்களா வருமானம் பெருகும் அலுவலகத்தில் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை திறம்பட செய்து முடிப்பீங்க இந்த காலகட்டத்தில் உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்குங்க அதே போல் முதலாளிகிட்டையுமே முழு ஆதரவு கிடைக்கும் அதே போல் ஏற்கனவே செய்த முதலீடுகளில் இருந்து ஆன்லைன்லலாம் வந்துவிட்டு நிறைய முதலீடு பண்ணிட்டு பணம் சம்பாதிப்பீங்க இல்லையா பங்குச்சந்தையெல்லாம் இருக்குது இல்லையா அந்த மாதிரியான பழைய முதலீடு இருந்து கூட இப்ப உங்களுக்கு லாபம் கிடைக்கும் பங்கு சந்தை பந்தயம் லாட்ரி மூலம் நல்ல நிதி ஆதாயங்களை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு நீண்ட காலமாக நீங்க ஆசைப்பட்ட காரியங்கள் நிறைவேறும் மன நிம்மதி கிடைக்கும் மகிழ்ச்சி அதிகமாகும் தொழில் மற்றும் பண வருமானத்துல பெரும் வளர்ச்சியை பார்க்க போறீங்க சமுதாயத்துல மதிப்பு மரியாதை உயருது புதிய முதலீடுகளில் வெற்றிகரமான லாபத்தை பார்க்க போறீங்க குறிப்பா நிதிநிலை உயர்வுங்கிறது தொழிலையும் சரி வணிகத்திலையும் சரி அதிக லாபத்தை கொண்டு வருது உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும் பொறுப்பும் தலைமைத்துவமும் அதிகமரிக்கும் பணப்புழக்கம் அதிகமாகுது புதிய வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் பதவி உயர்வு மற்றும் வளர்ச்சி பெற போறீங்க சொத்துக்களில் தொழிலில் முதலீடு செய்வீங்க ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது ராசிகர்களுக்கு இந்த தனிமரமாக நிற்கக்கூடிய உங்களுக்கு இந்த மூன்று கிரகங்களும் இந்த திரி கிரக யோகத்தினால எந்த மாதிரியான அதிர்ஷ்ட பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத தெளிவாக பார்த்தாச்சு இப்போ உங்களுடைய முக்கியமான எட்டு பிரச்சனை முடிவுக்கு வருதுன்னு சொன்னேன் அதை லிஸ்ட்டு போட்ட மாதிரி பார்த்தர்லாங்க இப்போ ரிஷபம் அப்படின்னாவே நன்றியை மறக்க இல்லாதவங்க இல்லாத ஏழை எளியவர்களுக்கு நல்லது செய்யக்கூடிய உள்ளம் படைத்த தாராள குணம் கொண்டவங்க உங்களை பொறுத்த வரைக்கும் இது நாள் வரைக்கும் சகல வகைகள்லையுமே பிரச்சனைகள் மட்டுமே பார்த்திருப்பீங்க காரிய தடைகள் மட்டுமே இருந்திருக்கும் அது எல்லாமே சரியாகுது சகல விதங்கள்லையுமே உங்களுக்கு அதிர்ஷ்டம் உண்டாகுது காரியங்கள் எல்லாமே வீரியம் பெறுது முதல் பிரச்சனை அடுத்து இரண்டாவது பிரச்சனைங்க நிம்மதி பிறக்கும் தடைகள் விலகும் மூன்றாவது வீட்டில் தடைபட்டு கிடந்த சுப நிகழ்ச்சிகள் அடுத்தடுத்து நடக்க போகுது நிறைய சுப நிகழ்ச்சிகளுக்கு நீங்க தலைமை தாங்க போறீங்க அடுத்து நான்காவது விஷயம் உடல் ஆரோக்கியம் என்ன ஏதுனே கண்டுபிடிக்க முடியல எப்ப பார்த்தாலும் சோர்வா இருக்கு மனசுலயும் தெம்பி இல்ல உடல்லையும் தெம்பி இல்ல அப்படி இருந்த உங்களுக்கு தேக ஆரோக்கியம் கூடுது அடுத்து ஐந்தாவது பிரச்சனை வங்கியில அடமானமா வச்சிருந்த வீட்டு பத்திரம் இப்ப மீட்டெடுக்க போறீங்க சொல்ல போனா ரிஷபத்திற்கு பண பிரச்சனை பெரும் பிரச்சனையா இருந்திருக்கும் அது சரியாகுது அதே போல ஆறாவது பிரச்சனை ரிஷபம் ஒரு குறிப்பிட்ட காலமா என்ன என்ன பேசுறோம் என்ன செய்யறோம் எதுவுமே புரியாம இருந்துச்சு இல்லையா இப்ப உங்களுக்கு உங்களுடைய பேச்சுக்களை முதிர்ச்சி தெரியுங்க கூட பிறந்தவங்க உங்களுக்கு இருந்து வந்த உரசல் போக்கும் நீங்குது அடுத்த ஏழாவது வீட்டில் உங்களுக்கு யாருமே ஒரு பொருட்டாவே மதிச்சிருக்க மாட்டாங்க இப்போ உங்களுடைய ஆலோசனை மட்டுமே ஏற்று நடந்துப்பாங்க ஏதாவது ஒரு விஷயம் செய்யணுன்னா கூட உங்ககிட்ட கேட்காம சின்ன விஷயம் கூட வீட்டில் நடக்காது அதே போல எட்டாவது பெரும் பிரச்சனை ஏதாவது ஒன்று பண்ணி அப்படி கொஞ்சம் நகர்ந்து போகலாம் வாழ்க்கையில் நினைச்ச முயற்சிகள் ஜான்யர்னா மூலம் சரியுது இந்த கதை தான் இனி அந்த அவல நிலைகளில் மாற்றம் வருது வீட்லையும் சரி வெளியிலையும் சரி உங்கள் பேச்சுக்கு மதிப்பு மரியாதை கூடுதுங்க பணப்புழக்க பழக்கம் நல்லா குடும்பத்துல மகிழ்ச்சி பிறக்கும் வியாபாரம் உத்தியோகத்துல நல்ல முன்னேற்றத்தையும் எதிர்பார்க்கலாம் உறவுக்காரங்க எல்லாம் தேடி வருவாங்க சமுதாயத்துல அந்தஸ்து கூடுது புதிய பொறுப்புகள் உங்களுக்கு வந்து சேரப்போகுது இது மட்டுமா உங்களை எதிர்த்து நின்னவங்க எல்லாம் விலகி செல்வாங்க ஆளுமை திறன் அதிகமாகுது கடன் பிரச்சனைகள் கட்டுக்குள்ள வருது மருத்துவ செலவுகள் குறையுது நீங்க எதிர்பார்த்த பணம் கிடைக்கும் திட்டமிட்டபடி அயல்நாட்டு பயணங்கள் கூடி வரும் விசா கிடைக்கும் அதாவது வாழ்க்கையில என்ன செஞ்சாலும் சரி ஒரு முட்டுக்கட்டை என்ன செஞ்சாலும் ஒரு தடை இப்படி

அதுல பனிச்சுமை இருக்கும் சிலருக்கு இடமாற்றம் இருக்கும் இருந்தாலும் எல்லாமே உங்களுக்கு யோகம் தான் அட கேட்கவே நல்லா இருக்குமா எல்லாமே ஓகே நாங்க இதுலயும் கவனமா இருக்கணும் அவசியம் இல்லையா அப்படின்னா எக்காரணத்தை கொண்டும் ரிஷபராசி இது உங்களுடைய ஆயுசுக்கும் எழுதி வச்சுக்கோங்க தினம் தினம் பாக்கெட்ல கூட வச்சுக்கோங்க எழுதி முடிஞ்சு வச்சுக்கோங்க ஜாமீன் கையெழுத்து யாருக்குமே போடுறது கூடவே கூடாதுங்க அடுத்தவன வாழ வைக்கணும்னு நினைக்கிறது இதை வந்து என்னன்னைக்குமே செய்யக்கூடாது ஆல்ரெடி பண்ணிதான் இன்னைக்கு அடிபாதாளத்தில் உட்கார்ந்துருக்கீங்க மாத்திக்கோங்க மறந்துருங்க மற்றபடி மூத்த சகோதரர்கள் உதவி செய்வாங்க யார்கிட்டயுமே பணம் கொடுத்து ஏமாற வேண்டாம் கூட பிறந்தவங்க இளைய சகோதர சகோதரிகளுடைய திருமணம் கைகூடி வரும் எதிரிகள் வந்து அடங்கி போவாங்க பயணங்கள் அதிகமாக போயிட்டு வருவீங்க புதுசா வண்டி வாகனம் வாங்குவீங்க சொத்து விவகாரங்கள் எல்லாம் சுமூகமா முடியும் அடுத்து வியாபாரம் பாக்குறீங்களா வியாபார ஸ்தலத்தை உங்க ரசனைக்கு ஏற்ற மாதிரி மாத்தி அமைச்சிப்பீங்க வாடிக்கையாளர்கள் விரும்பி வருவாங்க கெமிக்கல் கமிஷன் ஹோட்டல் பைனான்ஸ் இந்த மாதிரியான குறிப்பிட்ட தொழில்கள் லாபம் பல கிடைக்கும் பட் வியாபாரத்தை பொறுத்த நல்ல வளர்ச்சி இருக்கும் கூட்டு தொழில விலகி போன பங்குதாரர்கள் இப்ப தேடி வருவாங்க அடுத்து உத்தியோ பணிகளை பொறுத்த வரைக்கும் எப்போ பார்த்தாலும் ஏதாவது சொல்லிக்கிட்டே இருந்த உங்களுடைய நிறைகள் தெரியாம குறையை மட்டுமே சொல்லிக்கிட்டு இருந்த மேல் அதிகாரி இனி உங்ககிட்ட இணக்கம் ஆவாங்க அவருடைய ஆதரவு கிடைக்கும் அதே போல பதவி உயர்வு அது சம்பந்தப்பட்ட வழக்குகள் உங்க பக்கம் வெற்றி கிடைக்குங்க சில வாய்ப்புகள் தேடி வரும் கணினி துறையில இருக்கவங்களுக்கு நீங்க இழந்த சலுகைகளை மீண்டும் பெறுவீங்க கலைத்துறையில் இருக்கவங்களுக்கு புதிய வாய்ப்புகள் தேடி வரும் ஒட்டுமொத்தமா இந்த மூன்று கிரகங்களுடைய யோகம்ங்கிறது உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள் எல்லாமே நனவாக்கி கொடுக்குது ஸோ இப்போ வரைக்கும் பார்த்தது ராசி கான இந்த பலன்கள் அப்படிங்கிறது நிலைச்சிருக்கிறதுக்கு நீங்க செய்ய வேண்டிய வழிபாடு மற்றும் பரிகாரம் ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஏதாவது ஒரு கோயிலுக்கு போயிட்டு வழிபாடு செய்கிறது குறிப்பாக வியாழக்கிழமைகளில் குருபகவானுக்கு மஞ்சள் வஸ்திரம் சாற்றி மஞ்சள் மலர்களால் அர்ச்சனை செய்து நல்லெண்ணெய் தீபமேற்றி வழிபாடு செய்ய முடிஞ்சால் கொண்டக்கடலை மாலையிட்டு வழிபாடு செய்ய நினைத்த காரியங்கள் கைகூடும் நடக்கிறது எல்லாமே நல்லதாவே நடக்குங்க உங்களை வந்து சேரும் அதே போல் பணம் பற்றின கவலைகள் குறையும் அதே போல் செவ்வாய் கிழமைகள் தோறும் ஆஞ்சி ஆஞ்சநேய பெருமானுக்கு வெண்ணெய் சாற்றி வெற்றிலை மாலையிட்டு வழிபாடு செய்ய மன வலிமை உடல் வலிமை அதிகமாகும் எதையும் சமாளிக்கக்கூடிய சக்தி பிறக்கும் இது என்னடா பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு தன்னம்பிக்கை தைரியம் அதிகமாகும் இதோட ஒவ்வொரு புதன்கிழமையும் அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு பெருமாள் ஆலயத்துக்கு போயிட்டு மகாலட்சுமி தாயார் வாசம் செய்யக்கூடிய துளசி மாலையிட்டு வழிபாடு செய்வதனால செல்வம் செழிப்பு நிலைக்கும் பேரு புகழ் தேடி வரும் ஆயுள் பலம் கூடும் இப்ப வரைக்கும் பார்த்தது இந்த பலன்கள் இருந்து ரிஷபத்திற்கு இப்பதான் உசுரே வந்திருக்கும் அம்மா தொட்டதெல்லாம் பிரச்சனை ஏண்டா வாழ்றோங்கிற அளவுக்கு எல்லாம் இருக்கு ஓரளவுக்கு பரவாயில்லன்னு தோணுதுங்களா நிஜமா அதெல்லாம் நடக்குமா அப்படின்னு யோசிப்பீங்க கட்டாயம் நடக்குங்க ரிஷப ராசிக்காரர்களுக்கு பொதுவாக தான் நம்ம சொல்லியிருக்கோம் தனிப்பட்ட பிறப்பு ஜாதகத்தை பொறுத்து சிறிதளவு மாற்றத்தை ஏற்படுத்துமே தவிர்த்து மேக்சிமம் அதாவது நூத்துக்கு எழுபத்தஞ்சு சதவீதம் நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் கட்டாயம் நடக்குங்க ஆனால் தனிப்பட்ட அந்த இருபத்தஞ்சு சதவீதம் சிவப்பு ஜாதகத்துடைய பலன் இருக்கு இல்லையா அதுதான் உங்களை பாடாப்படுத்தும் ஸோ முடிஞ்சது பக்கத்தில் ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்ச ஜோசிகார் இருந்தாங்கன்னா அவங்ககிட்ட கொடுத்து கொஞ்சம் பார்த்துக்கோங்க ஏன்னா ரிஷபம் வந்துட்டு நிறைய பொருளாதார ரீதியாக வீழ்ச்சியை பார்த்துருக்கீங்க சரிங்களா ஆனால் தெய்வ வழிபாடு உங்களுக்கு கை கொடுக்கும் கவலைப்படாதீங்க உங்களுடைய கஷ்டங்களுக்கும் கவலைக்குமே இந்த யோகம் பாதுகாப்பாக தான் நல்லா இருக்க போறீங்க ரொம்ப ரொம்ப நல்லா இருப்பீங்க வாழ்த்துக்கள் நன்றி வணக்கம்